Ithazh தொலைக்காட்சி நேயர்கள் ரசிகர்களுக்கு இனிய வணக்கம். மற்றும் ஒரு தன்னிலை அரசியல் நிகழ்ச்சியோடு நாம் சமீப காலமாக நடைபெறுகின்ற சமகால நிகழ்வுகள் பற்றிய ஆராய்வுகள், அதோடு நேரடியாக சம்பந்தப்பட்டவர்கள் என்ற ரீதியில் சம்பந்தப்பட்ட விடயங்கள் தொடர்பான கருத்து பகிர்வுகளுடன் இங்கே மூவர் இணைந்திருக்கின்றார்கள். பிரான்சில் இருந்து பிரான்ஸ் தமிழீழ மக்கள் பேரவை செயற்பாட்டாளர் மற்றும் பொறுப்பாளராக இருக்கின்ற திரு திருக்குலசிங்கம் திருச்சோதி அவர்கள், நார்வேயிலிருந்து அனைத்துலக ஈழத்தமிழர் அவை பேச்சாளர் திரு ஸ்டீபன் புஷ்பராஜா அவர்கள், அடுத்ததாக தமிழீழ மக்கள் பாதுகாப்பு மையம் அமைப்பின் செயற்பாட்டாளராக விளங்குகின்ற திரு செல்வன் அவர்கள். மூவருக்கும் வணக்கம்.
வணக்கம் மனு, வணக்கம். இதழ் டிவி நேயர்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்பொருள் யார் யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
சரி, நலமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு நேரடியாகவே நான் விடயத்துக்கு வருகின்றேன். இந்த ஐரோப்பிய யூனியன் அந்த கூட்டத்தொடர் அல்லது உங்களை அழைத்து சந்தித்து சில விடயங்களை பகிர்ந்து கொண்டதாக அறிந்தோம். அந்த விடயம் தொடர்பாக உங்களால் பகிரக்கூடிய தகவல்களை நான் ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாகவே, ஒவ்வொருவர் பார்வை வேறு வேறாக இருக்கும், கேட்டு விடுகின்றேன். திருச்சோதி அவர்களே கொஞ்சம் சொல்லுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். ஐரோப்பிய யூனியன் வெளிவிவகார அமைப்பை நாங்கள் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ரெண்டு இல்லாட்டி மூன்று மாதத்துக்கு ஒருக்கா சென்று இலங்கை விவகாரங்களை எமது மக்களின் நிலைகளை எடுத்து கூறி வருவது வழக்கம். நாங்கள் அவர்களும் தங்களுக்கு தேவையான போது எங்களை சந்தித்து தமக்கான விளக்கங்களை கேட்டு அறிந்து கொள்வதும் பல வருடங்களாக நடைபெற்று கொண்டு வரும் இந்த விடயத்தின் அடிப்படையில் திங்கட்கிழமை நாங்கள் ஒரு சந்திப்பை மேற்கொண்டிருந்தோம். அந்த சந்திப்பு இலங்கை நிலவரங்களை தற்கா தற்கால இலங்கை நிலவரங்களை வைத்தே பேசப்பட்டது. அங்கே இருக்கும் கள சூழல்கள், அரசியல் சூழல்கள் பற்றி ஆழமாக விவாதிக்கப்பட்டது. தமிழர்களின் பிரச்சினை கூட தமிழர் அரசியல் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லாவிட்டால் நடைமுறையில் நடக்கும் பிரச்சனையாக இருக்கட்டும், அனைத்தும் கிட்டத்தட்ட ஒன்றரை மணித்தியாலங்கள் நடந்த அந்த கலந்துரையாடலில் பேசப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் அவர்கள் இலங்கை விடயத்தில் மிகவும் ஆர்வமாக இருப்பது போல் ஒரு தோற்றப்பாடு தோன்றியது.
ஏனென்று சொன்னால் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து தொடர்ச்சியாக புலம்பெயர் கட்டமைப்புகளை சந்தித்து வருகின்றார்கள். நாங்கள் ஒவ்வொருவர் ஒவ்வொரு முறையும் செல்லும் போது இலங்கையில் இதுதான் நடக்கும் என்பதை கூறி வந்திருக்கின்றோம். அவர்களின் எதிர்பார்ப்பு வேறு விதமாக இருக்கும்போது கூட நாங்கள் இல்லை, எங்கள் நாங்கள் வாழ்ந்த வரலாறின் அடிப்படையில் இலங்கையில் இப்படித்தான் பிரச்சனைகள் கையாளப்படும், இப்படித்தான் அவர்கள் செய்வார்கள். அது நாங்கள் சொன்னபடியே இதுவரை காலம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை கோத்தபய தேர்தல் தேர்தலில் வெல்லும் வரை நிகழ்ந்த விடயங்கள். இன்று களச்சூழல் மாறியிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருக்கின்றார். அந்த விடயத்தில் அவர்கள் அங்கே தேர்தல் விவரங்களில் பல கேள்வியை கேட்டார்கள்.
ம்.
பல நாங்கள் சென்ற முறை ஜெனீவாக்கு சென்றிருந்த போது கூட பாராளுமன்ற தேர்தல் இப்ப நடக்குமா, முதல் நடக்குமா, யா ஜனாதிபதி தேர்தல் முதல் நடக்குமா என்ற கேள்விகள் போன்ற விடயங்கள் பேசப்பட்டது. அதுக்கு மேலா மேலதிகமாக செல்வன் அதை பற்றி விளங்கப்படும்.
ம். சரி செல்வன் அவர்களே, இப்போது அழைத்தார்கள், பேசினார்கள், எல்லாம் நீங்கள் இரண்டு மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை சென்று சந்திக்கிறீர்கள், எல்லாமே சரிதான். இந்த சந்திப்புகள் கடைசியாக சந்தித்த சந்திப்பு என்பது உண்மையான கரிசனை அடிப்படையில் நடைபெற்றதா? உங்களுக்கு அங்கு பேசிய விடயங்கள் எல்லாமே சில வேளைகளில் பகிர முடியாவிட்டாலும் கூட, ஆனால் உங்கள் மனதுக்கு அது தெரியும், கரிசனையுடன் தான் பேசப்பட்டதா அல்லது இந்த தேர்தல் இந்த புறச்சூழல்களை அறிவதற்காகவும் அது பற்றிய தங்களது நிலைப்பாடுகளை எடுத்துக்கொள்வதற்காகவும் உங்களை பயன்படுத்தினார்களா? என்ன பேசினீர்கள் கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, அவைக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றதுக்கு முதலாவது ஒரு எக்ஸாம்பிள் வந்து நான் நாங்கள் கண்டக்ட் பண்ணி வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ள வந்து எங்களை வந்து மீட் பண்ணுறக்கூடிய டேட்டை ஃபிக்ஸ் பண்ணினவை. ஸோ அதுலேருந்து விளங்குது எங்களோட ஒப்பீனியனை வந்து கேட்கணுமென்று ஆர்வமாக இருந்திருக்கணும்ன்றது. மற்றது முக்கியமாக வந்து நாங்கள் எங்களுடைய அந்த இங்கே இப்போ இருக்கிற கள சூழ்நிலை வந்து இந்த பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் அதைத்தான் அவைய வந்து மெயினாக டார்கெட் பண்ணி எங்களை வந்து சந்தித்து கதைக்கணுன்றதில் ஆர்வம் இருந்த வேண்டது நாங்கள் போன பிறகு தெரிஞ்சிருந்தது. இந்த நாங்கள் முதல் கண்டக்ட் பண்ண இமெயிலையும் அதை மென்ஷன் பண்ணினபடியாக தான் அதை எங்களை குயிக்காக கூப்பிட வேண்டது எங்களை வழங்கினது. ஸோ அங்கே போன உடனே நாங்கள் முதலாவது கதைக்கு இன்ட்ரெஸ்டாக கதைக்க வந்த விஷயம் வந்து அதுதான். ஸோ அதில் நாங்கள் கிளியராக வந்து என்னென்னு சொல்கிறோம், இப்போ நாங்கள் தமிழருடைய நிலைப்பாடு என்ன, என்னத்துக்காக வேண்டி ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது, அதை வந்து நாங்கள் கிளியராக வந்து விளங்கப்படுத்தி நாங்கள் அவைகளுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அவை அதை வந்து சரியாக விளங்கி கொண்டிருக்கணும்னு நினைக்கிறேன். நினைச்ச அதையும் அவைந்த சில கருத்துக்களின் மூலம் நாங்களும் அறிந்து கொண்டோம். தமிழர்கள் தங்களுடைய அபிலாசைகளை வெளியில சொல்றதாக இருந்தால் இது ஒரு சரியான தருணம் என்று அவைகள் நினைக்கிறதாக எங்களுக்கு தெரியுது. வந்து உங்களோட வாய்ஸை வந்து நீங்கள் காட்டலாம் என்ற ஒரு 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 விதமான கருத்தை வந்து கருத்தன்று அவர்களுடைய அவர்களுடைய பேச்சு இதுல வந்து விளங்கி கொண்டோம்.
ம்.
ஆகவே அவர்களுக்கும் தெரியும், இப்ப சிங்கள சவுத்தில் இருக்கிற லீடர்ஸ் வந்து இவ்வளவு காலம் ஒன்றையும் தமிழர்களுக்கு வழங்கவில்லை, இனியும் வழங்குவார்களான்றதிலே அவர்களுக்கும் ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு ஒரு கட்டம் அவர்களுக்கும் வந்திருக்குது. அதுபடியாக விளங்குது எங்களுக்கு. அவைண்ட கருத்துக்களையும் அவை சொன்ன விதங்களையும் அவர்களும் they were disappointed also. அந்த ஸ்ரீலங்காண்ட அட்டிடியூட் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு டிசெப்ஷனை கொடுத்திருக்கின்றது எங்களுக்கு விளங்கியிருக்கு. அதே நேரம் மற்ற பக்கத்தாலேயும் அவர்கள் வந்து ஓகே, இப்போ நீங்கள் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தினால் அதில் என்ன பிரயோசனம், ஆகவே இன்னொரு ஆப்ஷனை வந்து நீங்கள் இன்னொரு கேண்டிடேட்டுக்கு கொடுக்கறதால உங்களுக்கு என்ன கொடுத்தால் என்னன்றதுக்கு நாங்கள் சரியான விளக்கம் கொடுத்திருந்தோம்.
ம்.
அப்படியாக இருந்தால் ஒரு தனியாக ஒரு கேண்டிடேட் அவருடைய அவருடைய தேவைய விஞ்ஞா விஞ்ஞாபனத்திலே தமிழர்களுடைய தீர்வை பற்றி கிளியரா மென்ஷன் பண்ணப்பட வேண்டும். இல்லையான்னு சொன்னால் அதில் பிரயோசனம். நாங்கள் எழுபத்தஞ்சு வருடமாக இதைத்தான் செய்த நாங்கள். ஆகவே திரும்பியும் அதை செய்கிறதில் எங்களுக்கு என்ன பிரயோசனம் என்று கேட்டதிலே அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள், அந்த பிரச்சனையில விளங்கி கொண்டார்கள். ஆகவே ஒரு தருணத்திலே வந்து அந்த பொது வேட்பாளர் என்று சொல்லும்போது அதிலே வந்து ஒரு கருத்து, ஒரு ஆழமான கருத்தாக அந்த டெபுட்டி வந்து எங்களுக்கு சொல்லின விஷயம் வந்து ஒரு யங்கான ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் வேணும் என்று சொல்லி, அந்த யங் என்று சொல்றதுக்கு அங்கே ஒரு அர்த்தம் ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னா, இன்றைக்கு வந்து அவர்களுக்கே தெரியும் இந்த தமிழ் அரசியல் தலைமைகள் எல்லாமே வயது போனார்கள் இன்றைக்கு கொண்டு ஒரு இயலாம நிலைமையில வந்து அங்கே இருக்கிறார்கள் என்று தெரியும். அவர்களும் அவர்களும் அதை வந்து எக்கோ பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் கடந்த ரெண்டு வருடத்துக்கு முதல் நடந்த ஒரு மீட்டிங்ல கூட அதை மென்ஷன் பண்ணியிருந்தோம். இன்றைக்கு தலை நிமித்தி கதைக்க முடியாத ஒரு தலைமைகளோட தமிழர் தீர்வை பற்றி இப்படி கதைக்கிறது, இப்படி அவர் கதைக்கிறது கூட விளங்கியல் என்ற மாதிரி ஒரு கதை எங்க முந்தைய வந்திருந்தது. ஆகவே இது இந்த விஷயத்திலையும் எக்கோ பண்ணியிருந்தது. ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு எல்லாம் உண்டு. இப்போ இன்றைக்கு தமிழர்களுடைய ஒப்பீனியனை வந்து அவர்கள் கேட்டு தெரிந்து கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி அவர்கள் நகர்றதுக்கு ரெடியா இருக்கிறார்கள். ஆனால் தமிழ் தலைமைகள் இன்னும் ரெடியாக இல்லை மாதிரி இருக்கு. ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு பார்க்க ஒரு பாசிட்டிவான ஒரு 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 ஸ்டேட்மெண்ட் வந்த மாதிரி தெரியுது.
ம்.
இன்றைக்கு முதலாம் தேதி ஒரு எல்லா பக்கத்தாலையும் அந்த பொது கண் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்றதில் ஒரு எல்லாருமே ஆணித்தனமான ஒரு முடிவு எடுத்திருக்கிறார் மாதிரி தெரியுது. ஆகவே தொடர்ந்து கதைப்போம் அதை பற்றி.
நல்லது. தாயகத்தில் தலைமைகள் தான் எங்கள் தலையெழுத்தை தீர்மானிப்பது என்பது கடந்து புலம்பெயர் கட்டமைப்புகளை நேரடியாக கூட்டி பேசுவது என்பது ஒரு செய்தியை கூட சொல்கின்றது. நிச்சயமாக உங்களது அந்த பங்கீடுகள் அல்லது உங்களுடைய தலையீடுகளும் தாயகத்தை நோக்கி இருக்க வேண்டும், அதுவும் தாக்கம் செலுத்தும் என்கின்ற மாதிரியான எதிரொலியாக இருக்கின்றது. சரி, அது எந்த வகையில் இப்போது இந்த தனி வேட்பாளர் எங்களுக்கான பொது வேட்பாளரை நிறுத்துவது பற்றிய விடயத்தில் தாக்கம் செலுத்தும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
ஆக்கபூர்வமான கருத்துக்கள் பகிரப்பட்டது. அவர்கள் என்னுடைய தனிப்பட்ட ரீதியாக கதைச்ச ரீதியில் சில விடயங்கள் அவர் கதைத்த விடயங்களை வந்து நாங்கள் ஒரு இப்போ ஒரு ஊடகத்தினூடாக வெளியிலே சொல்ல முடியாது என்னென்ன விஷயங்கள் கதைக்கப்பட்டது என்பது.
ம்.
மற்ற இந்த பொது வேட்பாளர் விஷயமாக நாங்கள் இப்போ கதைச்சு கொண்டிருக்கிறோம். அது ஒரு ஒரு பெரிய விஷயமாக மாறி இருக்குது. இதுல பொது வேட்பாளர் என்று ஒரு ஒரு பகுதியினரும், பகிஷ்கரிக்க வேணும் என்று இன்னொரு பகுதியினரும், ரணிலை ஆதரிக்க வேணும் என்று ஒரு சிலரும், சஜித்தை ஆதரிக்க வேணும் என்று இன்னொரு சிலருமாக இருக்கின்ற இதே நேரத்தில் வந்து அனுரகுமார திசாநாயக்கா இன்னொரு பக்கத்தாலே வந்து அவர் தன்னுடைய இந்த தேர்தல் திருவிழாவை வடக்கு கிழக்கு எல்லா இடமும் சென்று பெரிய அளவிலே பரப்புரைகள் செய்து கொண்டு வருகின்றார்கள்.
ம். ம்.
இதுல முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது வந்து ஜேவிபி இது ஒரு புதிய கதாநாயகனாக இதுக்குள்ளே இறங்கி பெரிய அளவிலே படங்காட்டுகிற விடயம் வந்து வடக்கு கிழக்கு மக்களை பொறுத்தவரையில் அவர்களை ஆதரிக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதற்கான முக்கிய காரணம் என்னென்று சொல்லி சொன்னால், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இன அழிப்பு நடந்த அந்த போராட்ட காலங்களிலே வந்து இந்த ஜேவிபி கட்சி முக்கியமாக அனுரகுமார திசாநாயக்க என்று அந்த ஜனாதிபதி வேட்பாளராக நிற்பவரும் அவர்களுடைய அவருடைய பழைய தோழரான விமல் வீரவன்ச போன்றவர்களும் தான் இந்த சிங்கள இராணுவத்திற்கு மூலை முடுக்கெல்லாம் சிங்கள பகுதிகளிலே சென்று இந்த ஏழை எளிய இளைஞர்களை இராணுவத்திலே சேர்த்து ஒரு இன அழிப்பு செய்ததற்கு மிக முக்கியமான காரணமானவர். அதுக்கு அப்பாற்பட்டு இந்த இந்தோ லங்கா அக்கோர்டு என்று சொல்லப்படுகின்ற இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஒப்பந்தத்திலே வடக்கு கிழக்கு வந்து இணைந்த மாகாணமாக தமிழர்களுடைய பிரதேசமாக சொல்லப்பட்டதை வந்து அதை வழக்கு தொடுத்து அந்த வடக்கையும் கிழக்கையும் பிரித்ததும் வந்து இவர்கள்தான் முக்கிய கதாபாத்திரம் வகித்திருக்கின்றார்.
ம்.
அந்த வகையிலே வந்து என்னை பொறுத்தவரை வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு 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 வாக்கை இவர்களுக்கு இடுவதற்கு மேல் சிந்திக்க வேண்டும். இவர்கள் கடந்த காலத்தில் எங்களுக்கு என்ன செய்தார்கள் என்பது வந்து மிக முக்கியமாக சிந்திக்க வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீர்கள்னு சொன்னால் சித்தார்த்தர், புலட்டினுடைய தலைவர் சித்தார்த்தன் வந்து அவர் ரணிலுக்கு பின்னாலே ஓடிக்கொண்டு திரிகிறார். அப்ப இவர்கள் எல்லாம் வந்து தமிழ் மக்களுக்கு சேவை செய்ய வந்தார்களா அல்லது ஏற்கனவே இருக்கின்ற சிங்கள தலைவர்களை தூக்கி பிடிக்க வந்தார்களா என்பது வந்து பெரிய கேள்விக்குறி. இவர்கள் முந்தைய காலத்திலே வந்து இவர்களை ஒட்டுக்குழு என்று தான் சொல்ல சொல்ல நாங்கள் கதைத்தோம். எங்களுக்கு என்ன எங்களுடைய போராட்ட காலங்களிலே வந்து எங்களுடைய இயக்கத்துக்கு எதிராக வேலை செய்தவர்கள் தான் இவர்கள். இதெல்லாம் மக்கள் மனதிலே வந்து பதிந்திருக்க வேண்டும், இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது வந்து. இப்போ ஒரு புது கான்செப்ட் வந்து எல்லாருமா சேர்ந்து கனகாலமா கொஞ்சம் கொஞ்சமா கதைச்சினம். இது எந்த அளவுக்கு சாத்தியப்படுமா சாத்தியப்படாது என்பதெல்லாம் வந்து ஆராயப்பட வேண்டிய விடயம். மிக முக்கியமாக இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் இலகுவாக சொல்லிவிட்டு போகலாம். இந்த பொது வேட்பாளராக நிறுத்தப்படுகின்றவரும் வந்து என்ன செய்வார் என்பது வந்து எங்களுக்கு தெரியாது. அப்ப இவையெல்லாம் இதனுடைய இதனுடைய சாதக பாதகங்களை எல்லாம் வடிவான முறையிலே ஆய்வு செய்து தான் ஒரு சரியான பொது வேட்பாளரை நிறுத்தப்பட வேண்டும். இதுல ஒரு நியாயப்பாட்டை நாங்கள் பார்க்கலாம். இதுல இந்த கஜேந்திரகுமார் சொல்கின்றார் வந்து இது பகிஷ்கரிக்க இந்த தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் பகிஷ்கரிப்பு, தேர்தலை பகிஷ்கரிக்கிறது என்பதும் வந்து சிங்கள ஜனநாயக சிங்கள பாராளுமன்றத்துக்குள் தமிழர்களுக்கு லீவு இல்லை என்பதற்கு ஜனநாயக ரீதியாக தமிழர் எடுக்கிற ஒரு போராட்ட வடிவம்தான் இந்த பகிஷ்கரிக்கின்றது என்பது. இப்ப பகிஷ்கரிக்க என்று சொன்னால் மட்டும் போதாது, பகிஷ்கரிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அறிக்கையை மட்டும் விட்டு இருப்பதிலே வந்து பிரயோசனம் இல்லை. இயக்கம் இருந்த காலத்திலே வந்து தேர்தலை பகிஷ்கரித்தார்கள். அப்ப இயக்கம் ஒரு மிகவும் ஒரு ஒரு இறுக்கமானவும் ஒரு மிகவும் ஒரு பலமான கட்டமைப்பாக இருந்த பொழுது அவர்கள் அந்த பகிஷ்கரிப்பு என்பதை வந்து சரியான முறையில் நடைப்படுத்தி மக்களை பகிஷ்கரிக்க வைத்தார்கள். ஆனா இன்றைய காலகட்டத்திலே வந்து பகிஷ்கரிப்பு என்பது வந்து ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையிலே ஒரு பொருந்தாத ஒரு ஜனநாயக முறைமையாகத்தான் பார்க்க வேண்டும். அப்படி செய்ய வேண்டுமா இருந்தால் சரியான முறையிலே கிராமங்களில் இறங்கி மக்கள் மத்தியிலே இதை எடுத்து சொல்லி ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மக்களையும் வந்து இந்த தேர்தலை பகிஷ்கரிக்க வைக்க வேண்டும். அது கிழக்கிலே எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்பது வந்து பெரிய கேள்விக்குறி. என்றால் அங்கு இன்று வியாழேந்திரன், பிள்ளையான், மற்றது சாணக்கியன் இப்படியானவர்கள் எல்லாம் அங்கே இருந்து மக்களை குழப்பி ஏதாவது ஒன்று செய்யத்தான் பா செய்யத்தான் பார்ப்பார்கள். அப்ப இதில் அடுத்த விடயம் என்னன்னு சொன்னால் இந்த பொது வேட்பாளர் பொது வேட்பாளர் என்றது வந்து உண்மைக்கு ஒரு நல்ல விடயமாக பார்க்கலாம். ஏன் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய விடுதலை அபிலாசை, நாங்கள் என்னத்தை எதிர்நோக்கின்றோம், எங்களுக்கு என்ன வேண்டும் என்ற தே அதை தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வைத்து நாங்கள் ஒரு ஜனாதிபதியாக இலங்கை தீவிலே வர முடியாது என்பது வந்து அது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். அதை நோக்கி நாங்கள் இருக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் பகிஷ்கரிக்கின்ற பொழுது என்ன நடக்கும் என்று சொன்னால், பகிஷ்கரிப்பை வந்து நாங்கள் சர்வதேச ரீதியாக கொண்டு போவதை விட குறை கஷ்டம். ஆனால் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அந்த பொது வேட்பாளரை வைத்து நாங்கள் ஒரு எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்னிறுத்தி தமிழருடைய சுய நிர்ணய உரிமையை முன்னிறுத்தி பொது வேட்பாளர் நிறுத்தி நாங்கள் அந்த ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மக்களும் வாக்களிப்பார்களாக இருந்தால் இது மிக இலகுவாக வந்து சர்வதேச மட்டத்திலே கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். இப்ப நான் இன்று கேள்விப்பட்ட மாதிரிக்கு அங்குள்ள செயற்பாட்டாளர்களுடன் பேசி பேசியிருந்தேன். முப்பத்தி மூன்று தமிழ் சிவில் அமைப்புகள் ஒன்றாக கூடி வவுனியாவிலே கூடி ஒரு முடிவு எடுத்திருக்கின்றார்கள். எல்லாரும் ஒற்றுமையாக. நான் நினைக்கின்ற இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு அந்த சிங்கள தனிச்சட்டம் கொண்டு வந்த காலத்துக்கு பிறகு ஒட்டுமொத்த தமிழ் சிவில் சமூகங்களும் அரசியல் கட்சிகளும் அல்லது இந்த பொது மக்கள் வந்து கூடி அமைப்புகள் கூடி முடிவெடுத்த ஒரு முதலாவது கட்டமாக தான் இது பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு ஜனநாயக ரீதியாக அது முக்கியமாக திருகோணமலை மட்டக்களப்பு கிழக்கு மாகாணத்திலிருந்து நிறைய அமைப்புகள் வந்து இதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லோரும் இதை வந்து இந்த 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 தனி வேட்பாளர் விடயத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் நிறைய ஆரோக்கியமாக பேசப்பட்டுள்ளது. அவர்கள் பேசிய எனக்கு ஒரு சிறிய ஒரு குறிப்பு ஒன்று அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதில் அவர்கள் ஐந்து விடயங்களை வந்து சொல்லுகின்றார்கள். ஒன்று, தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையில் தமது இறைமையையும் சுயநிர்ணய உரிமையையும் பிரயோகிப்பதற்கான ஒரு களமாக ஜனாதிபதி தேர்தலை கையாள்வது.
சொல்கிறார்கள். ஒன்று, மக்கள் ஒரு இறைமையையும்.
இரண்டாவது, ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலை ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் என்ற அடிப்படை நிராகரித்து அத்தேர்தலை நடைமுறையில் ஈழத்தமிழ் மக்களுக்கான பொது வாக்கெடுப்பாக கையாள்வது. மூன்றாவது, அதற்கு அமைய ஒரு தமிழ் பொது வேட்பாளரை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்துவது. நான்காவது, அதற்காக சிவில் சமூகம் தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்குவது. ஐந்தாவது, தமிழ் மக்களின் நீண்ட கால அபிலாசைகளில் ஒன்றான இறைமையுடனான சுய நிர்ணய உரிமையை வெற்றி கொள்வதற்கான பொருத்தமான எதிர்கால கட்டமைப்புகளை நோக்காக கொண்டு செயற்படுவது. இந்த ஐந்து அம்சங்களும் வந்து அவர்கள் வெளியிட்ட இந்த பத்திரிகை அறிக்கையிலே வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனுடைய தீர்மானமாக இந்த அவர்கள் எடுத்த இந்த முப்பத்தி மூன்று சிவில் அமைப்புகளும் கூடி கதைத்ததன் விளைவாக அவர்கள் இப்ப முடிவெடுத்திருக்கிறார்கள் என்னன்னு சொன்னால், ஒரு பொது ஜனாதிபதியாக நிற்கும் ஒரு வேட்பாளரை தெரிவு செய்வதற்கான ஒரு குழு ஒன்றும், அந்த ஜனாதிபதி தேர்தலில் நிற்பதற்கு த விஞ்ஞ தேர்தல் விஞ்ஞாபனத்தை வரைவதற்கு ஒரு குழு ஒன்றும் தெரிவு செய்வதாக பேசப்பட்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கிலே ஒட்டுமொத்தமாக எட்டு மாவட்டங்கள் உள்ளன. அப்ப இந்த எட்டு மாவட்டங்களையும் உள்ளடக்கியதாக இவர்களுடைய இந்த இந்த நகர்வும் மற்றது இந்த ஜனாதிபதி பொது வேட்பாளர் தொடர்பான கேம்பெயின், அதாவது தேர்தல் விளம்பரங்கள் எல்லாம் நடைபெறும் என்பதை வந்து சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று இது உண்மையாக நாங்கள் ஒரு புதிதாக பரீட்சித்து பார்க்கின்ற ஒரு விடயம். சாதகங்கள் பாதகங்களும் இருக்கின்றது. இதில் இப்போ ஜனாதிபதியா வந்து வெல்கிறவர் நாளைக்கு யாரால் கையாளப்படுகின்றாரோ, அவர்கள் கையாளப்படுகிறதுக்கு இடமளிக்கிற இடமளிக்கிறவராக இருப்பாரோ என்று கூட எங்களுக்கு தெரியாது. தனக்கு கிடைத்த வாக்கை வைத்து நாளைக்கு அவர் தான் ஒரு கட்சியை துவங்கி தான் வேறு ஒரு வழியில போறாரோ என்று கண்ண பா சாதக பாதகங்களும் உள்ளது. அதே நேரத்தில் சாதகமாக விஷயங்களும் எங்களுக்கு உள்ளது. ஆகையினாலே இந்த பொறுப்பெடுத்தவர் முப்பத்தி மூன்று இந்த சிவில் அமைப்பா அமைப்புகளும் சரியான முறையிலே வடக்கிலே கிழக்கிலே தேடி ஒரு நேர்மையான வேட்பாளரை, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வேட்பாளரை நிறுத்த வேண்டும். இதுல இன்னொரு விடயம் அடங்கி இருக்கிறதுன்னு சொன்னால், இந்த தமிழ் தேசிய மக்கள் கஜேந்திரகுமார் அவர்களுடைய பகிஷ்கரிப்பு என்பதும் இந்த பொது வேட்பாளர் என்பதையும் வந்து ஒன்றாக நாங்கள் பின்னி பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், கஜேந்திரகுமார் பகிஷ்கரிக்க வேண்டும் என்று சொல்கின்றார். ஓம், நாங்கள் பகிஷ்கரிக்கத்தான் வேணும். என்னத்தை பகிஷ்கரிக்க வேணும்? சிங்கள வேட்பாளருக்கு தமிழ் மக்கள் வாக்களிப்பதை பகிஷ்கரிக்க வேண்டும். அப்படி நாங்கள் சிங்கள வேட்பாளரை பகிஷ்கரிப்போமாக இருந்தால் அப்ப நாங்கள் ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்துவோம், நிறுத்தி எங்களுடைய அபிலாசைகளை கூறுவோம் என்று இந்த ரெண்டு விடயத்தையும் ஒன்றாக பின்னி பிணைத்து பார்த்து இதற்கான நடவடிக்கையை தொடர்ச்சியாக நகர்த்த வேண்டும். இதற்கு ஒத்து வருகின்ற புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற அமைப்புகள் கூட இந்த விடயத்திலே வந்து சரியான முறையிலே ஒரு உந்து சக்தியாக இருந்து செயல்பட வேண்டும் என்பது இதில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
உம் திருச்சோதி அவர்களே, இப்படி ஒன்று நடந்தால் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற முறைமை ஏற்கப்பட்டு ஏதாவது செயற்பாடுகள் நடைபெற்றால் இது முற்றுமுழுதான இரு பகுதிக்குமான ஒரு புரட்சி என்று கூட சொல்லலாம். நாடு ரீதியாகவும் ஒரு புரட்சியை ஏற்படுத்தும், நமது இனம் ரீதியாகவும் இவ்வளவு பேர் சேர்ந்து நின்று ஒரு முடிவுக்கு வந்தார்களே என்பது பெரியதொரு பேசுபொருளாக, ஒரு புதினமாக பார்க்கப்படும் மக்களிலிருந்து உலகத்திலிருந்து எல்லாராலும். இது வருங்காலத்தில் ஏற்படுத்த போகின்ற சாதக பாதகம் என்பது இறைமை உடைய இலங்கை அரசாங்கம் என்ற யாப்பு விதிகளுக்கின்படி தமிழர்களுக்கு, அதாவது மக்களுக்கு பெரும் பாதகமான விடயங்களை எல்லாம் ஏற்படுத்தலாம் என்று மக்கள் பயப்படுவார்கள், பயப்படுகின்றார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு நீங்கள் அவர்களை கொஞ்சம் தெளிவூட்ட வேண்டும், அல்லது அவர்களுக்கு சொல்கின்ற செய்தியாக என்ன சொல்வீர்கள்?
மக்களுக்கு மக்கள் பயப்படுவார்கள், மக்களுக்கு பயம் வரும் என்று சொல்லும் விடயம் எவ்வாறு என்பது எனக்கு ஒரு கேள்வி. நீங்கள்
இல்லை, நான் சொல்வது என்னென்றால் இப்ப ஒரு அங்கத்தை யாப்பின்படி, இறைமை உள்ள அந்த இலங்கை யாப்பின்படி ஒரு சிங்கள பௌத்தர் தான் ஜனாதிபதியாக வர வேண்டும், அப்படி எல்லாமே இருக்கின்றது.
அவர்கள் ம்.
நீங்கள் செய்ய போவது, எங்கள் மக்கள் செய்ய போவது ஒரு புரட்சி தான், எங்கள் அரசியல்வாதிகள் செய்ய போவது ஒரு மாற்றத்துக்கான ஒரு முயற்சி.
ம். ம். ம்.
அப்படி எனும் போது அது அப்படியே அந்த இவர்கள் நினைத்த சொல்யூஷன், இவர்கள் நினைத்த தேவைகளை எல்லாம் பூர்த்தியாக்குமா என்று அதுல நிறைய குழப்பங்கள் வருமே.
ஆமா. என்ன இலங்கை இலங்கை இல்ல, இல்ல. இலங்கையின் யாப்பில வந்து ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்தக்கூடாது என்று சொல்லப்படவில்லை.
என்று இல்ல.
தனித்தமிழீழத்தை பிரிக்கிறதுக்கான ஆ ஆறாம்
ஆ.
ம்.
திருத்த சட்டத்திலாம் சொல்லப்பட்டிருக்கே தவிர, தமிழ் வேட்பாளரை நிறுத்தக்கூடாது.
ம்.
ஜனநாயக ரீதியாக தமிழ் வேட்பாளரை நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி எந்த பாராகிராஃபிலும் சொல்லப்படவில்லை. தமிழ் மக்கள் பயப்பட வேண்டிய தேவையும் இல்லை.
எந்த
ஆனால் அங்கு இப்பொழுது தமிழ் மக்கள் பயப்படுற மாரியும் தெரியல.
இல்ல, அது அந்த தெளிவூட்டலை தான் நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மக்கள் பழக்கப்பட்டு விட்டார்கள் ஒரு அரசியலுக்கு.
ஆ.
சொல்லுங்க.
திருநாதைங்க.
அதா அதாவது காலங்காலமா தமிழ் மக்கள் மாறி மாறி வாக்களித்தவர்கள். உண்மையாக தமிழ் மக்கள் எந்த தேர்தல் வந்தாலும் மிக அதிகமாக இந்த ஜனநாயக விருப்பத்துக்கமைய வாக்களித்து வருவதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி ஐந்தை தவிர மற்ற காலங்களில் பகிஷ்கரிப்பு என்று சொன்னாலும் கூட அந்த பகிஷ்கரிப்புக்கு ஆன ஆதரவு மிக குறைவாகத்தான் இருந்தது. மக்கள் தங்கள் தேர்தல் வாக்குகளை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையுடன் தான் வாழ்ந்த ஒரு தமிழினம் எமதினம். அந்த அடிப்படையில் இன்று பொது வேட்பாளர் என்பதன் முக்கியத்துவத்தை அவர்கள் புரிந்து கொள்வார் என்று நினைக்கின்றேன். காரணம், இதுவரை காலமும் தமிழருக்கான எந்தவித தீர்வும் அளிக்கப்படவில்லை. தொடர்ச்சியாக இதுவரை காலம் நடந்த ஜனாதிபதி தேர்தல்களிலும் கூட என்று சொன்னால் மைத்ரிபால சிறிசேனா தேர்தலில் வென்றது தமிழர்களின் வாக்குகளால். தமிழர்களின் ஜனாதிபதி என்றுதான் நாங்கள் சில இடங்களில் கூறியாக வேண்டும். ஆனால் அப்படி நம்பி வாக்களித்தவர்களுக்கு கூட ஒன்றும் கிடைக்காத சூழலில் தான் இதுவரை காலமும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த முயற்சி வந்து இலங்கை அரசு ஜனாதிபதி திட்டத்தை மாற்றி அமைக்காவிட்டாலும் கூட எங்கள் அபிலாஷைகள், எங்கள் சிந்தனைகள் ஐ சரியான முறையில் வலியுறுத்த வேண்டிய, சிங்கள அரசியல்வாதிகளுக்கும் வலியுறுத்த வேண்டிய கடமைப்பாடு எமது மக்களிடம் இருக்கின்றது. சிங்கள அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும், இலங்கையை தாங்கள் சரியான முறையில் தலை நிமித்த வேண்டுமா இருந்தால் தமிழருக்கான பிரச்சனையை முழு ஆர்வத்துடன் சரியான முறையில் தீர்வை முன்வைத்து நகர வேண்டும். இல்லையே தமிழர்கள் தொடர்ச்சியாக ஸ்ரீலங்கா அரசியல் தேர்தல்களை பங்கெடுக்க வேண்டிய அவசியம் கூட வராது. அதாவது நாங்கள் இந்த பகிஷ்கரிப்புக்கு அப்பால் நாங்கள் பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அந்த பாராளுமன்ற தேர்தலில் இதுவரை நமக்கு கிடைத்தது ஒன்றுமே இல்லை. ஆகவே அதை அதற்கு மேலாக ஒரு தனிப்பட்ட ஒரு பொது வேட்பாளர் வை வைத்து அவருக்குரிய அத்தனை தேர்தல் சரியான ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் வைத்து அதற்குரிய சரியான பிரதிநிதியையும் தேர்ந்தெடுத்து நாங்கள் முன்வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்கின்றது. என்று சொன்னால் இது ஒரு இது எழுபத்தஞ்சு வருடத்துக்கு பிறகு இது ஒரு மிகவும் மாற்றத்துக்கான காலம்.
ம்.
என்றால் இலங்கை அரசியலில் தமிழ் அரசியல்வாதிகள் கூட திருப்தியாக செயல்படவில்லை என்பதுதான் நான் கூறக்கூடியது. ஆகவே பொது அமைப்புகள் ஊடாக, சமூக கட்டமைப்புகள் ஊடாக, சமூக விழிப்புணர்ச்சி ஊடாக ஒரு சரியான பாதையை நிர்ணயிக்க வேண்டிய காலகட்டத்தில் நாங்கள் இருக்கோம்.
சரி செல்வன், கொஞ்சம் சொல்லுங்க. இப்ப தமிழர்களுக்குள் ஒரு உடன்பாடு வந்து, அரசியல் தலைவர்களுக்குள் ஒரு உடன்பாட்டுக்கு வந்து அவர்கள் ஒரு முடிவெடுத்தாலும் கூட மிகவும் இந்த ஆதரவாளர்கள் மக்கள் கூட்டம் கூட்டமாக காலாகாலமாக பிரிக்கப்பட்டு ஆதரவளித்துக் கொண்டு வருகின்றார்கள் தங்கள் தங்கள் தலைவர்களுக்கு. இந்த தலைவர்கள் குறிப்பிட்ட ஒருவரை வேட்பாளராக்கும் போது மக்கள் நோக்கிய அவர்களது பிரச்சாரம், மக்களை மனம் மாற்றி இவருக்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்கின்ற அந்த பிரச்சாரம் உளச்சுத்தியுடன் உண்மையில் இடம்பெறுமாறு நீங்கள் நம்புகிறீர்களா?
ஆம், நான் நினைக்கிறேன் அது சாத்தியம் என்று நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொ- பொது வேட்பாளர் பிரசிடென்சியல் எலெக்ஷன் அதுக்கு என்ன செய்யணும்ன்றதுல கட்சி தலைவர்களுக்கு அப்பால வந்து மக்கள் கொஞ்சம் தெளிவா இருக்கிறார்கள் என்று தான் தெரியுது. என்னன்னு சொன்னா அன்னைக்கு இப்ப நடக்கிற அந்த அங்க நடக்கிற கன்வர்சேஷன்கள், ஆக்கள் கதைக்கிற விதங்கள், இல்ல பாக்கியங்களை வந்து இந்த என்னென்னு சொல்றது, ஒரு சமூகம் வந்து ஒன்று சேர்ந்து வரைகளை வந்து இந்த கட்சி தலைவர்களுக்கு எந்த சாய்ஸும் இல்லை வந்து. என்னன்னு சொன்னா அவர்கள் கட்டாயம் அதுல இணைந்தே ஆக வேண்டும். அப்படி இணையாம போனால் அவர்களுடைய அந்த பாராளுமன்ற எலெக்ஷனு கூட இவர்கள் இந்த சீட்டுகள் பறிபோடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஆகவே இவர்கள் இந்த சிவில் சமூகம் வந்து முன்னெடுத்து இதை கொண்டு போனால் இந்த அரசியல் தலைமைகள் கட்டாயம் வந்து இவர்களுக்கு பின்னால அணி வைக்க வேண்டிய தேவை ஒன்று அவைகளுக்கு இருக்கு. அவை வருவின. இன்றைக்கு அவை என்னத்தை தான் சொன்னாலும் ஒரு கட்டத்துல வந்து அவைகள் எல்லாரும் வந்து ஒன்று சேருவினம். அதுக்குரிய ஒரு அது தெரிகிறது வந்து என்னன்னு சொன்னா அந்த சிவில் சமூகம் தான் அதை முன்னெடுக்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா இந்த கட்சிகள் ஒற்றுமை இல்லை. இந்த கட்சிகள் ஒற்றுமையா ஒன்றா கொண்டு வர மாட்டேன்னு வந்து எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு ஒவ்வொரு கட்சிகள் ஒன்று ரெண்டு எம்பிக்கள், அதே நேரம் இன்றைக்கு பெரிய கட்சி வந்து ரெண்டாக பிரிந்து இன்றைக்கு கோர்ட்ல நின்று அவர்கள் ஒரு ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு நிலையில வந்து அந்த கட்சி இன்றைக்கு இருக்கு வந்து.
ம்.
ஆகவே இன்றைக்கு கட்சியில இருக்கிறவர்கள் வந்து தனித்தனியாக தங்களுடைய ஒப்பீனியன்ல வந்து சொல்லிக் கொண்டு வரார்கள். அந்த ஒப்பீனியன் வச்சு பார்க்கல வந்து அந்த கட்சியில இருக்கிற பெரும்பான்மையான ஆட்கள் வந்து இந்த பொது வேட்பாளர் என்ற விஷயம் வந்து செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு துணிப்பொருள் எங்களுக்கு தெரியுது வந்து. ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சிவில் சமூகம் முன்னெடுக்கிற முன்னெடுப்பை பொறுத்து இந்த கட்சிகள் வந்து இணைவார்கள், மக்களுக்கு அதிலே ஒரு ஆர்வம் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுது. ஆகவே இதே நேரம் இன்னொரு விஷயத்தை நாங்கள் கட்டாயம் சொல்லி ஆகணும். இந்த இப்ப நாங்க வெளியில போய் கதைச்சு வெளியே டிப்ளமேட்ஸ் அந்த ஒப்பீனியனை பார்க்கல வந்து நாங்கள் அதை செய்யலாம் என்ற ஒரு ஒரு அவை சொல்லாமல் சொல்லி அவை சொல்ல முடியாது. இப்ப அவைகள் வந்து ஓப்பனா சொல்ல முடியாது, நீங்க ஒரு கண்டிப்பா நிப்பாட்டுங்க. ஆனால் அந்த கன்வர்சேஷன் நாங்கள் வச்சு கொண்டு வரைக்குள்ள வந்து அவை வந்து அது ஒரு அதை பிழையாக வந்து இன்டர்பிரட் பண்ணையில வந்து ஏன்னு சொன்னா எழுபத்தஞ்சு வருட காலமாக வந்து நாங்கள் வந்து எப்படி வாழ்ந்த நாங்கள் இந்த சிங்கள தேசம் எங்களை எப்படி ஏமாத்தினது இவர்கள் நல்லா கற்றுக்கொண்டு விட்டார்கள்.
ம்.
அதே நேரம் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இந்த உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஜெனீவா ஹியூமன் ரைட்ஸ் என்று சொல்லி எத்தனையோ ரெசல்யூஷனை பாஸ் பண்ணி அதுல வந்து எதையுமே அவர்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண இல்லை. அப்ப அதையும் வந்து அவர்களுக்கு ஒரு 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 வேதனையான விஷயம் வந்து என்னன்னு சொன்னா தாங்கள் ஏதோ சாதிக்கலாம் என்று சொல்லித்தான் அவர்கள் வந்து இவ்வளவு நாள் இவ்வளவு விட்டு கொண்டு வந்தார்கள். நாங்கள் முந்தைய கடந்த காலங்களில் நடந்த சந்திப்புகள்ல வந்து அவர்கள் அந்த ஸ்ரீலங்காவோட தாங்களுடைய லிவரேஜ் வச்சிருக்கணும், அதுக்காக வேண்டி சொப்டான அப்ரோச் எடுக்கணும் என்று சொல்லி சொல்லி கொண்டு வந்தவர்கள் இன்றைக்கு வந்து அப்படியான ஆர்குமெண்ட் எங்களுக்கு முன்னால வைக்க முடியாம இருக்கணும். என்னன்னு சொன்னா எல்லாம் காலம் கடந்து போயிட்டு அப்ப நாங்க சில தடவைகள் சொல்லி இருக்கிறோம். நாங்கள் பாருங்க கடந்த காலங்களில் நாங்கள் இப்படி இப்படி எல்லாம் சொன்ன நாங்கள் இப்படி இப்படிதான் நடந்திருக்கு. இன்றைக்கு வந்து எல்லாத்தையும் நீங்கள் வந்து அந்த ஸ்ரீலங்கான்ற லிவரேஜ் இழந்துட்டீங்கள் என்றத விஷயத்தை வந்து நாங்கள் கிளியரா வந்து போராட்டங்களை சொல்லி கொண்டு வரோம். அது மந்தவைக்கு விளங்கினும். ஆகவே இந்த பொது வேட்பாளர் விஷயத்தை வந்து சரியாக நாங்கள் ஹேண்டில் பண்ணி கொண்டு போனால் என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு ஒரு கிளியர் மெசேஜ் வந்து இந்த வெஸ்ட்டுக்கு சொல்லலாம், இந்தியாவுக்கு வெஸ்ட்டுக்கு எல்லாருக்குமே ஒரு கிளியர் மெசேஜ் சொல்லலாம். எழுபத்தைந்து வருட காலம் தாண்டியும் தமிழர்களுடைய தமிழர்களுக்கான தீர்வு இன்னும் வைக்கப்படவில்லை என்றதை வந்து கிளியரா சொல்லணும். இதுதான் எங்களோட அந்த அந்த பொது வேட்பாளருடைய அந்த முக்கிய நோக்கம் வந்து அதுதான். அதைத்தான் நாங்கள் இன்னைக்கு சொல்லி நிற்கிறோம்.